இன்னைக்கான கொஸ்டின் சிஸ்டர்,
ம்.
வெற்றியின் சாவியாகிய திடத்தன்மையை காரியத்தில் பயன்படுத்துவது எப்படி?
பாபா முதல் விஷயமே என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க யாருடைய குழந்தையா பிறந்திருக்கிறீங்க? சர்வ சக்திவானுடைய குழந்தை. இந்த பிறவியே அசம்பவம் அசாதாரணம் அப்படிலாம் இல்லவே இல்லை. எல்லாமே சம்பவம், எல்லாமே சாதாரணம். வெற்றி உங்களுடைய பிறப்புரிமை அப்படின்றார் பாபா. சபலதா ஜன்ம சித்த அதிகாரம் அப்படின்றார். அதுல இப்போ வந்து நமக்கு வந்து நம்ம மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். நான் வந்து பலகீனமானவன், பதித்தமானவன், அஞ்ஞானம் எல்லாம் கலந்துருக்கு எனக்குள்ள. ஆனால் பாபா யாரு? எனக்கு துணைவரா இருக்கிறவர் யாரு? என்னை கூட்டிட்டு போக வந்திருக்கிறவர் யாரு? என் படகை ஓட்டுறது யார்? வாழ்க்கை படகை நான் அப்படி சொல்றேன், நீ ஏன் ஓட்டிட்டு போ. நம்ம ஒரு மெயின் ரோட்ல வண்டியில போறோம், நாம தான் வண்டியை ஓட்டிட்டு போறோம். நமக்கு ஒரு வழி தெரியாது. அங்க யாராவது பக்கத்துல கேட்போம், அவங்க நின்ன வாக்குல சொல்லுவாங்க, நீங்க அப்படி போங்க அப்படி போங்க, அங்க அது வரும், அதை கடந்து இப்படி போங்கன்னு ஒரு பாதையை சொல்லுவாங்க. அவங்க அங்கேயே நின்னுடுவாங்க. அப்போ ஆனாலும் சந்தேகம் இருக்கும் நமக்கு, உறுதி இருக்காது. அவங்க சொன்னது சரிதானா, அவங்க இந்த ஊர்க்காரங்க தானா, இல்ல ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றாங்களா, அதுல உறுதி இருக்காது நமக்கு. ஏன்னா சொல்றவங்க வந்து அங்கேயே நின்று போயிட்டாங்க. இந்த இயக்குறது நான் தான் இயக்கணும். அங்க உறுதித்தன்மை மாறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எல்லாத்தையுமே தெரிஞ்ச ஒருத்தர் நானே கொண்டு போய் விட்டுறேன், பின்னால ஏறி உட்காருங்கன்றார். நான் அந்த பக்கம்தான் போறேன், அந்த ஏரியாவுக்கு தான் நான் போறேன், நானே விட்டுறேன். அந்த எந்த வீட்டுக்கு போகணும் அந்த வீட்டுக்கு போகணும். அதே ஊருக்காரர், எல்லா தெருவும் தெரியும், எல்லா மனுஷங்களையும் அவருக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்கிட்ட நான் அட்ரஸ் கேட்டிருக்கேன். அவர் என்ன பண்றாரு, நீங்க எங்கேயும் அலையாதீங்க, நான் அதே ஊர் தான், அங்கதான் போறேன், நீங்க வண்டியில ஏறி உட்காருங்க, நானே வீட்டாண்ட விட்டுறேன்னா நமக்கு எந்த ஒரு யோசிக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இல்லை. இப்போ அவர் லெஃப்ட் போய் ரைட்டு போங்கன்னு கொஞ்சம் தூரத்தை தான் காட்ட முடியும் மற்றவங்க. அப்புறம் அங்க வண்டியை நிறுத்தி அடுத்த கட்டம் எப்படி போகணும்னு அங்க ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டு தான் போவோம். அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தை தான் சொல்லுவாங்க. இந்த தர்ம பிதாக்கள் வந்தவங்க எல்லாம் அப்படிதான் சொன்னாங்க. ஒரு ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு போனாங்க, மொத்த விஷயத்தையும் யார் ஒருத்தரும் இங்க சொல்லலை. அதனால வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாம போயிட்டோம் எல்லாருமே. நம்ம நம்ம மார்க்கத்துல நடந்தும் நமக்கு இந்த பிறவி பெருங்கடலை கடக்கிற அந்த நம்பிக்கை வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன, முழுமையா யாரும் சொல்லலைங்க.
ஆனால் அதனால அங்கங்க தவிக்கிறோம், எதை ஃபாலோ பண்றதுன்ற நம்பிக்கை இல்லாம போயிருக்கு. நம்ம போகிற பாதை சரிதானா, அது அவங்க ஒரு பாதை சொல்றாங்களே, அது ஒருவேளை அந்த பாதை சரியா இருக்குமோ, இந்த குழப்பத்துல இருக்காங்க உலகத்துல. ஆனால் வந்திருக்கிறது பரமாத்மா, சகலத்தையும் தெரிஞ்சவர். கூடவே அவர் என்ன பண்றாரு, நான் கைட் பண்றது மட்டும் இல்லை, உன்னை கைப்பிடிச்சு கூட்டிக்கிட்டும் போறேன், உன் வாழ்க்கை படகையே நான் தான் இயக்குறேன், நீ அந்த படகுல நான் சொன்ன மாதிரி இரு, எல்லா பாரத்தையும் இறக்கி அந்த வண்டியில வச்சுடு, நீ சுற்றிலும் இருக்கிற உல்லாசமா இருக்கிறத என்ஜாய் பண்ணிக்கிட்டு வா, நான் கொண்டு போய் சேர்க்கிறேன்ற. அப்ப நமக்கு என்ன எந்த ஒரு குழப்பமும் வராது இல்லையா? அட்ரஸ் தெளிவா அவருன்னு சொல்றார். அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருப்பாங்க இல்லையா, அந்த அம்மா பேர் இது இல்லையா, அவங்களுக்கு இவ்வளவு வயசு இருக்கும் இல்லையா அப்படின்னு அவங்க அடையாளமெல்லாம் சொல்லும் போது நமக்கு நம்பிக்கை வந்துடுது. அப்ப நமக்கு அந்த கேள்வியே இருக்காது. அந்த நம்பிக்கை பாபா என்னோட இருக்கிறார், அவர் நடத்துவார். அப்போ நானே நடக்கிறதா இருந்தா தான் நான் நம்பிக்கை இழப்பேன். ஒருவேளை நான் விழுந்தேன் எழுந்தேன்னாலும் பாபா கைவிட மாட்டார். நான் ஒரு அடி வச்சா போறோம், அவ்வளவுதான், நானே ஆயிரம் அடியும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் பாபா நமக்கே ஃபீட் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப என்னாலும் முடியும், நான் ஒரு எண்ணம் செய்தால் போதும், ஒரு அடி வைத்தால் போதும், அந்த புதிய பழக்கத்தை நான் ஆரம்பிச்சா போதும். இதுவரைக்கும் இல்லாத புதிய பழக்கம், பழைய பழக்கம் இருந்தது, இப்போ புதிய பழக்கத்தை நான் தொடங்கினா போறோம். அவர் சொன்ன மாதிரி அவர் அப்படியே புஷ் பண்ணி கொஞ்சம் மூவ் பண்ணி விட போறார். அப்ப ஒவ்வொரு புதுசு புதுசா நான் ஆரம்பி ஆரம்பிச்சு வச்சா போறோம், அவர் நடத்தி காட்டுவார், செய்விப்பவரா இருக்கிறார். இப்ப இந்த நம்பிக்கை ஒண்ணு எல்லாம் தெரிந்தவர் கூட இருக்கிறாரு, ஒண்ணு ஒரு அடி நான் வச்சா ஆயிரம் அடி என்ன மூவ் பண்றவரும் என் கூட இருக்கிறாரு. அதுக்கு பிறகு எனக்கு என்ன தடை இருக்கு, அந்த தடையை முறியடிக்கிற விதிகளை எனக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி சொல்றவரும் கூட இருக்கிறாரு. மற்றபடி அந்த விக்னங்களை தகர்க்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலை எனக்கு கொடுக்கிறவராகவும் அவர் இருக்கிறார். எனக்கு வர ஆபத்திலிருந்து நான் வந்து பாதுகாத்து கொள்றதுக்கான ஒரு உபாயத்தை சொல்லவும் என் கூட இருக்கிறார். அதுவும் இல்லாம இந்த மாயா உலகத்தை அழிக்கிற காரியம் அதே பர்பஸா வந்திருக்கிறாரு அவரும். அப்ப என்னுடைய நிலை கண்டிப்பா மாற்றும் தந்தை வந்தே விட்டார். அந்த முழு ஏக்கு பல் ஏக்கு பரோசா, ஒருவரது பலம், ஒருவர் மீதான நம்பிக்கை, அதுதான் உறுதியை கொண்டு வரும் ஆத்மாக்களுக்கு. உறுதி எப்படி வரும்? நான் கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போயே போறேன்றது ஜெனரல், நான் நாராயணன் ஆகியே தீருவேன். ஆனா அதற்கான விதிமுறைகளை பாபா கொடுத்திருக்கிறார். அந்த விதிக்கான ஒரு அடி வைக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை. மொத்தமா நானே கடந்து நடந்து போக வேண்டியதில்லை.
இந்த தெளிவான எண்ணம் எந்த ஆத்மாவுல ஏற்படுதோ அவர்கள் உறுதியாவே இருப்பாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணு, என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு பைபிள் வசனம் ஒண்ணு இருக்கு. என்னை மீறி உனக்கு ஒண்ணும் ஆகாது. எப்போ நீ என்னுடைய நிழல்ல இருந்தால் என்னை மீறி உனக்கு எதுவுமே ஆகாது. என்ன உன்னுடைய பாதுகாவலரா நான் இருக்கிறேன். அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை உறுதியா இருக்கணும். நாம என்ன பண்றோம், சில நேரம் நம்ம ஏன் நம்பிக்கிறோம் அல்லது அடுத்தவங்களை நம்பிக்கிறோம், அங்கதான் உறுதி குலைஞ்சு போகுது. எதிரியை பலமா கற்பனை பண்றோம், அங்க நம்பிக்கை உடஞ்சு போயிடுது. நம்முடைய பழைய சம்ஸ்காரம் நம்மளை ஈர்க்குதுன்னு சொன்ன பாபா என்ன சொல்றாரு, எங்க உனக்கு பிரச்சனை, எங்க உனக்கு சிரமம், உடனே என்னுடைய துணையை நாடு, என் உதவியை தேடு, என் அருகாமையில் வா. அந்த மனநிலை உடனடியா மாறும். இதை நாம பார்க்கிறோம், அனுபவத்துல பார்க்கிறோம், பாபா மில்லன்ல பார்க்கிறோம். அவ்யக்த வாணி சீசன் குழந்தைங்க எல்லாம் மில்லனுக்கு போறாங்க. இது பலமுறை நம்ம பார்த்திருக்கோம். ஒரு டாபிக்கு கொண்டு வருவார் பாபா, இதை முறியடிக்கிறது எப்படி அப்படின்னு. அதை பத்தி டாபிக்கு சொல்ல ஆரம்பிப்பார். கொஞ்சம் தூரம் போகும் வாணி. இதுல நான் வந்து இதை வெற்றி அடைய முடியும், என்னால முடியும், இந்த மாயாவின் இந்த ரூபத்தை நான் ஜெயித்தே தீருவேன் அப்படின்றவங்க எல்லாம் யார் கையெடுங்க அப்படின்வார். நிறைய பேர் கையெடுக்க மாட்டாங்க, யாரோ ஒரு சிலர் எடுப்பாங்க. எல்லாரும் ஏன் கை எடுக்கல, பின்னாடி இருக்கிறவங்க ஏன் எடுக்கல, ஃப்ரண்ட் ரோட்ல இருக்கிறவங்க ஏன் எடுக்கல, இந்த பக்கம் ரைட்ல, அந்த பக்கம் ரைட்ல, அந்த பக்கம் பின்னாடி பால்கனியில இருக்கிறவங்க எல்லாரையுமே விசாரிப்பார் பாபா. பெரும்பாலும் எடுக்க, ஏன்னா அந்த டாபிக் அப்படி இருக்கும், டாபிக் அப்படி இருக்கும். கேட்டுட்டு அவருடைய யுக்தி எப்படி இருக்கு, பாடம் சொல்லி தர யுக்தி, குழந்தைகளை வளர்க்கிற யுக்தி, சேனையை தயார் செய்யற யுக்தி, பாபா கிட்ட நம்ம எல்லாத்தையுமே இங்கதான் படிக்க முடியும் யுக்திகளை. எல்லாருமே அப்படியே கொஞ்சம் கையெடுக்காம இருப்பாங்க. அப்புறம் பாபா விளக்கம் கொடுக்க வருவார். வாஸ்தவத்துல இன்னைக்கு நீங்க யாரா இருக்கிறீங்க, அந்த எதிர்ப்பு என்னவா இருக்கு, உங்க கணக்கு வழக்கு எப்படியா இருக்கு, வந்திருக்கிறவர் யாரா இருக்காரு, இதுல நீங்க என்ன இத்தனோண்டு செய்தா போதும், அதனுடைய விளைவு என்னவா ஆகும். நீங்க விதைக்கிறது சின்ன விதை தானே, அவ்வளவுதானே. விவசாயி வேலை என்ன, ஒரு சின்ன விதையை விதைக்கிறான் அவன், அவ்வளவுதானே. மரத்தை அவனே உட்கார்ந்து ரெடி பண்றானா என்ன, கிளைகளை உருவாக்கி இலைகளை உருவாக்கி. அந்த விவசாயிக்கு அதெல்லாம் உருவாக்க வேண்டிய விஷயமே கிடையாது. ஒரு அடிதான் வைக்கிறது, பல அடி அதுவே தயாராகுதுன்னா என்ன.
இந்த விதையை விதைக்கிறான், நீரை விடுறான், அப்பப்போ அதை போய் சரியா இருக்கா களை இருக்கா அப்பப்போ சின்ன சின்னதா ஒரு மேல் வேலையை தான் செய்யறாங்க. அது மரமா வளர்ந்து பல வருஷங்களை தொடர்ந்து பலனை கொடுக்க வந்துடுது இல்லையா? அதுக்கு பிறகு அதை வந்து தண்ணீர் ஊற்றணும், வேலி கட்டணும், அதை பாதுகாக்கணும், எந்த அவசியமும் கிடையாது. கொஞ்சம்தான் பிரயத்னம், அது பல வருடங்கள் பலன் கொடுக்கும். இதெல்லாம் கண் முன்னாடி பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி பாபா வந்து ஒரு சின்ன வேலை தானே நீங்க செய்ய போறீங்க. பேக்ரவுண்டா இருந்து செய்ய வைக்கிறது யார்? நீங்களே செய்யறீங்களா? உலக மாற்றத்தை அப்பா செய்ய போறாரு, அப்பா தான் செய்ய போறாரு. உங்க ரெண்டு கையும் தூக்கி மொத்த பலத்தையும் வச்சு இந்த பாரத்தை ஏதாவது தூக்க போறீங்களா? இல்ல ஒரு சின்ன சுண்டு விரல் மட்டும் நீங்க கொடுக்க போறீங்களா? இல்ல பாபா, நாங்க ஒரு சின்ன சுண்டு விரல் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க போறோம். நம்ம வாயிலேயே பதில வர வைப்பார். அப்ப எல்லாத்தையும் செய்விக்கிறவர் யாரு? நீங்களா? பாப் அவர் ஆப் பாபா கொஸ்டின் கேட்பார். இல்ல பாபா நீங்க தான். அப்ப எல்லாத்தையும் நான் தானே செய்யறேன், அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த பாபாவை நினைவில் இருக்க போறீங்க, அவ்வளவுதானே. அப்ப எல்லாத்தையுமே வாழ்க்கை படகு நடத்துறவர் யார்? கொண்டு போறது யார்? இங்க பாபா கூட இருக்கிறது கஷ்டமான விஷயமா சந்தோஷமான விஷயமா? நம்ம கஷ்டமான விஷயம்னு சொல்லுவோமா? இல்ல பாபா சந்தோஷமான விஷயம். பாபா உங்களுக்கு கஷ்டமான வேலை கொடுத்துருக்காரு? இல்ல பாபா ரொம்ப சுலபமான வேலை கொடுத்துருக்குறீங்க. இப்படி நம்ம வாயிலேயே நம்ம நம்ம பேசுறோம்னா மனசுல யோசிச்சுதானே பேசுறோம். அப்ப ஆத்மா சிந்திக்கிறான் இல்லையா? ஆமா இது லேசா தான் இருக்கு, ஆமா அது ரொம்ப சகஜமா தான் இருக்கு, ஆமா பாபா கொடுத்துருக்கு இது சிம்பிளா தான் இருக்கு. நம்மளையும் யோசிக்க வைக்கிறார் அந்த இடத்துல. யோசிக்க வைத்து எல்லாத்தையும் நான் தானே செய்துட்டு இருக்கேன், நீங்க வெறும் வெறும் நிமித்தமா தானே இருக்கிறேன். ஆமா பாபா நான் வெறும் நிமித்த கருவி மட்டும்தான், என்னை இயக்குறதே நீங்க தான். அப்ப இயக்குறவர் தோல்வி அடைவாரா? அது எப்படி முடியும் பாபா? நீங்க போய் எப்படி தோல்வி அடைவீங்க? அப்போ உங்க வெற்றி உங்களுக்கு தானே. ஆமா கண்டிப்பா எங்களுக்கு தான். எத்தனை முறை இது புதுசா வெற்றி அடைகிறீங்களா? இல்ல பாபா நாங்க பல கல்பங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். அப்ப பல கல்பங்கள் செய்த வேலைய, பல கல்பங்கள் செய்திருக்கிற வேலைய அதுதானே திரும்பவும் செய்ய போறீங்க? புதுசா ஏதோ செய்ய போறீங்களா? இல்ல பாபா பழைய வேலை தான், பழகுன வேலை தான். அப்ப இப்பவும் அதே அப்பா தான், அதே ஸ்ரீமத்து தான், அதே குழந்தைங்க தான், அதே சங்கம யுகம் தான், அதே பலகீனமான ராவணன் தான். அவன் வெறும் பேப்பர் டைகர் தான். ஆனா எங்க பிரச்சனை? நீங்க பார்த்து பயந்து போறீங்க. அந்த பொய்யான போலித்தனத்தை பார்த்து பயந்து போறதுனால உறுதி போயிடுது உங்களுக்குள்ள.
இல்ல அந்த பழைய கவர்ச்சி, ஈஸ்வரிய கவர்ச்சி இல்லாததாலதான் அந்த உலக கவர்ச்சி வருது. அதையும் விளக்குவார் பாபா. எதனால அந்த கவர்ச்சிக்கு நீங்க அடிமையாறீங்கன்னா, ஈஸ்வரிய கவர்ச்சி இல்லை உங்களுக்கு, அதுதானே காரணம். ஆமா பாபா, உங்க பக்கம் கவர்ச்சி இல்லாதனால்தான் அந்த பக்கம் கவர்ச்சி இல்லை, நாங்க அது பின்னாடி போறோம். ஏன் பாபா கிட்ட கவர்ச்சி இல்லை, ஏன் அந்த பக்கம் கவர்ச்சி இருக்கு? அந்த கவர்ச்சிக்கு போனா தர்மராஜ் அடிப்பாரு இல்லையா? ஆமா பாபா, கண்டிப்பா அடிப்பாரு. அப்ப இந்த பக்கம் வந்தா பதவி கொடுப்பாரு இல்லையா பாபா? ஆமா பதவி கொடு. எப்படியெல்லாம் நம்ம, இதுதான் உண்மையிலேயே பிரெயின் வாஷ்ன்றது. நம்மளை தூய்மைப்படுத்துற, வாஷ் பண்றதுன்னு அழுக்கெல்லாம் களையிறதுக்கு பேரு தான் வாஷ். இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா பிரம்மா குமாரிகள் பிரெயின் வாஷ் பண்றாங்க. கண்டிப்பா உண்மை. நம்ம அழுக்கு பண்றது இல்லை, வாஷ் பண்றோம், தூய்மைப்படுத்துறோம். பாபா தூய்மைப்படுத்த தான் வந்திருக்கிறார். அப்ப நமக்குள்ள இருக்கிற க- கல்மிஷங்கள், நமக்குள்ள இருக்கிற கலக்கங்கள், மயக்கங்கள், கேள்விகள், பலகீனங்கள் எல்லா சிக்குகள் எல்லாம் பிரிச்சு, சிக்கல்கள் எல்லாம் பிரிச்சு தனித்தனியா சுலபமாக்கி கொடுக்குறாரு. அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். அப்புறமா லாஸ்ட்ல என்ன, நீங்க ஜெயிப்பீங்களா? உற்சாகமா ரெண்டு கையும் தூக்குறாங்க எல்லா குழந்தைங்களும். நாங்க செஞ்சே செய்வோம். அந்த மொமெண்ட் ஆகுது, அன்றைய நாளாவது குழந்தைகள் என்ன பண்றாங்க, சுயமா கண்டிப்பா செய்ய முடியுமா முடியாதா? குழந்தைகள் செய்வீர்களான்னா கண்டிப்பா செய்வோம் பாபா. கை எடுங்க பார்க்கலாம். ரெண்டு கையும் எடுப்பாங்க, அவங்களாவே எடுப்பாங்க. முதல்ல கை எடுக்கலையே அப்படின்னு ஒரு யாரும் எடுக்க மாட்டாங்க, தயங்கிட்டு. அந்த வாணி முடியிற நேரத்துல எல்லாரும் கை எடுப்பாங்க. பாபா சொல்வாரு, எனக்கு ரொம்ப குஷியா இருக்குன்னு. அப்ப எப்படி ஆத்மாவை வேலை வாங்குறாரு, அந்த உறுதியை கொண்டு வராரு, அந்த திடத்தன்மையை கொண்டு வராரு. அந்த ஈஸ்வரிய பலம், ஈஸ்வரிய ஒரு நம்பிக்கை, ஈஸ்வரனுடைய துணை, ஈஸ்வரனுடைய பாலனை, ஈஸ்வரனுடைய உறவு, ஈஸ்வரனுடைய வளர்ப்பு, ஈஸ்வரனுடைய அருகாமை இல்லையா? இதெல்லாம் நமக்கு இன்னமும் இருக்கே, இந்த நொடி கூட இருக்கு இல்லையா? அது மறந்து போறோம். இங்க பிரச்சனை என்ன? உறுதி ஏன் இல்லாம போகுது? விஸ்மிருதி. இவ்வளவும் மறந்து போகுது ஆத்மா, கரண்ட் போயிடுது. அதுக்குதான் பாபா சொல்றார், திரும்ப திரும்ப நினைவின் யாத்திரை தொடர்ந்து இருக்கட்டும், யாத்திரை தொடர்ந்து இருக்கட்டும், தொய்வில்லாம இருக்கட்டும், புத்தியை பிஸியா வச்சுக்கோங்க. இப்ப எங்க போனா எங்கேயோ ஒரு பக்கம் லாக் ஆகுறோம் நம்ம. அதனாலதான் பாபா சொல்றார், நினைவிருந்தால் வெற்றி, நினைவில்லைன்னா தோல்வி. அதனால உறுதி எப்போ வரும்? நினைவின் பலம் மூலமா தான் உறுதி வரும் உங்களுக்கு. அதனால இந்த அலட்சியம், சோம்பேறித்தனம், விளையாட்டுத்தனம் குழந்தைகள்கிட்ட மாயாவின் ரூபங்கள் இருக்கு. அதை நமக்கு எச்சரிக்கிறார். விளையாட்டுத்தனமா இருக்கிறது, ஒரு அலட்சிய போக்குல இருக்கிறது, சோம்பேறித்தனமா இருக்கிறது, அட்டென்ஷன் க குறைவா இருக்கிறது, இதெல்லாமே உங்களுடைய தோல்விக்கான காரணங்களா இருக்கு. உங்க உறுதித்தன்மையை குறைக்கிறதுக்கு காரணமா இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. நேரத்தை பத்தி யோசிங்க. நேரம் எவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கு, நீங்க எங்க இருக்கிறீங்க, நேரம் எங்க இருக்கு, உங்க லட்சியம் எவ்வளவு தூரத்துல இருக்கு, உலகம் எல்லாம் ரெடியா இருக்கு, ஆனா குழந்தைகளுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. நானும் வெயிட்டிங்ல இருக்கிறேன், அட்வான்ஸ் பார்ட்டியும் வெயிட்டிங்ல இருக்காங்க, பிரம்மா பாபாவும் காத்துக்கிட்டு இருக்காரு, நீங்க ஏன் டிலே பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் எடுத்து பேசும்போது இதெல்லாம் ஒரு விஷயமா? இந்த காலம் கொஞ்சம் தானே, இந்த கொஞ்ச நேரம் எப்படி இருங்க, நீண்ட கால பாக்கியம் அடைவீங்க. சாம பேத தான தண்டம் அத்தனையும் பாபா பயன்படுத்தி அந்த ஆத்மாக்களுக்கு ஃபுல் எனர்ஜி பண்ணி அந்த ஆத்மாவிலேயே அவர்களுக்கே அந்த உறுதின்றதை விதைக்க வச்சிருவார். அதுக்கப்புறம் மறந்து போறதுன்றது வேற விஷயம். ஆனால் விதைகளை விதைக்க வைக்கிறார். அந்த விதை ஏதோ ஒரு நேரத்துல இல்ல பாபா இருக்கார் ஏன் முடியாது அப்படின்னு நாம நினைப்போம். வேற நேரத்துல திடீர்னு நாம எப்படி நினைக்கிறோம், ஏற்கனவே பாபா விதைத்த விதை ஒரு மழை வரும்போது அது அது என்ன பண்ணுது, முளைக்குது. இந்த மாதிரி விதைச்சுக்கிட்டே இருக்கார் பாபா. அதனால பாபா சேவிக்கிறார், நானும் ஸ்தூலமா செய்கிறவனா இருக்கிறேன். நம்ம எவ்வளவு தூரம் வந்திருக்கோம், இவ்வளவு தூரம் வருவோம்னு தெரியுமா? நம்ம எப்படி இருந்தோம் பாபா கிடைக்காததுக்கு முன்னே எப்படி இருந்தோம்? அவங்க சின்ன குழந்தைய கூட இருக்கட்டும், ஒரு வருஷம் குழந்தை, ஆறு மாச குழந்தைய கூட இருக்கட்டும், ஆறு மாசத்துக்கு முன்னே எப்படி இருந்தது மனம், வா வார்த்தை, செயல்லாம் எப்படி இருந்தது? இப்ப நம்ம முயற்சியில தான் நம்ம மாற்றம் அடைஞ்சே இருக்கிறோம் இல்லையா? அப்ப கடந்து இருக்கிறோம் இல்லையா கொஞ்சம் தூரத்தை. அப்ப அந்த தூரத்தை கடந்தோம்னா அதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல வெற்றி அடைஞ்சுதானே இந்த தூரத்தை கடந்தோம்னா என்ன அர்த்தம்? அது ஏதோ ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். ஒரு பத்து பர்சன்ட் ராவண ராஜ்யத்தை விட்டு வெளியே வந்துட்டேன்னா அப்ப அவனுடைய எதிர்ப்பு இல்லை இருந்திருக்கும் இல்லையா அதுக்கும். அப்ப அதை நான் ஜெயிச்சாதான் நான் பத்து பர்சன்ட் முன்னாடி வந்திருக்கிறேன்னு அர்த்தம். பத்து பர்சன்ட் வந்தோம் இன்னும் இருபது பர்சன்ட் வருவேன், அப்புறம் ஒரு நாற்பது பர்சன்ட் வருவேன், தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு வருவேன், அப்புறம் பத்து பர்சன்ட் கால் எடுத்து வச்சா வெற்றி ஆயிடுச்சு இல்லையா? இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துக்கு ஒரேடியா கால் வைக்க முடியாது. பாபா சொல்ற தீரே தீரே அப்படின்றார், ஆஹிஸ்தே ஆஹிஸ்தே அப்படின்றார் பாபா. மெது மெதுவாக நேரம் பிடிக்கும் எல்லாமே சொல்றார், பிராக்டிக்கலா சொல்றார் பாபா. எல்லா விஷயத்தையும் சொல்லி மாயா பலகீனம் ஆயிட்டான், அப்பா வந்துட்டாரு, அவருடைய குழந்தைகளும் வந்துட்டாங்க, அவனுக்கு பயமும் வந்துருச்சு, அவன் பின் வாங்குறான், எல்லா கல்பத்திலையும் அவன் தோற்று போகிறான், உங்களை நமஸ்கரிக்க தான் உங்க முன்னாடி வரான், நீங்க தான் மிரட்ட வரான். அவன் உருவமே அப்படி.
ஒரு எதிரி இருக்கான்னா அவன் பயந்து போயிருக்கான். தோல்வி புரிஞ்சிடுச்சு அவனுக்கு, தோல்வியும் தெரியும். ஆனாலும் அந்த கெத்து விடாம அப்படின்னு சொல்றாங்க இல்லையா மனுஷங்க, கெத்து விடாம நிக்கிறான் நடக்கிறான் அப்படின்னா உள்ளுக்குள்ள பயம் இருக்கு. நாம தோல்வி, இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நம்ம ராஜ்யம் முடிவுக்கு வந்துடுச்சுன்னு எல்லா கல்பமும் அனுபவம் இருக்கு இல்லையா மாயாவுக்கும். ஆனாலும் இந்த கெத்து விடாம அப்படி அவன் உருவமே அப்படிதான், பயமுறுத்துற உருவமா தான் இருக்கு. அசுரன்னாவே பயமுறுத்துற உருவம். ஆனா அவன் பயந்துகிட்டு தான் வரான் நம்ம முன்னாடி வணக்கம் சொல்ல. ஆனா அவன் உருவத்தை பார்த்து நாம பயந்து போயிடும். அவன் எதுக்கு வந்தான் நம்ம கிட்ட நான் போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கு தான் வரான். ஆனா அவன் உருவத்தை பார்த்து பயப்படுறதுனால, அடிமையா ஆகுறதுனால, சரி நான் அதிகாரியாவே உனக்கு இருந்துட்டு போறேன்னு சொல்றான். இப்ப எங்க இருக்கு? நீங்க தான், உங்க பலகீனம் தான் அவனை வளர்த்துது. மறுபடியும் நான் அவனுடைய வளர்ச்சியை குறைக்கிறேன், நீங்க அவனுடைய வளர்ச்சியை தூண்டுறீங்க. இந்த விளையாட்டை நிறுத்தணும். அவனை சரியா புரிஞ்சுக்கோங்க, உங்களை நீங்க சரியா புரிஞ்சுக்கோங்க, காலத்தை புரிஞ்சுக்கோங்க, தந்தையை புரிஞ்சுக்கோங்க, நாடகத்தை புரிஞ்சுக்கோங்க. அப்ப எல்லாமே நம்ம கையில தான் இருக்குன்னும் போது அந்த உறுதி கண்டிப்பா வரும். எல்லாமே நினைவால் தான் வரும். சாதாரண நினைவுகள் தான், உலகியல் நினைவுகள் தான் நமக்கு அச்சத்தை ஏற்படுத்துது. இது ஆக முடியுமா, அதாக முடியுமா, இது விட முடியுமா, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஊர் என்ன சொல்லும், ஆஹ் ஜனம் என்ன சொல்லும், இது இது போ வியர்த்தமா யோசனை போறதுனால விஸ்மிருதி, வியர்த்தம், தேக அபிமானம், இந்த இது ஃபுல்லா அந்த சைட்ல போயிட்டேன்னா மாயா சு அப்ப கூட மாயாவால அடிக்க முடியாது. அவனுடைய உருவம் பெருசு ஆயிட்டே இருக்கும், பூதாகாரமா ஆயிட்டே இருக்கும். அதை பார்த்து மிரண்டு மிரண்டு அங்கேயே இருந்துரும். ஆனா பாபா வந்து அணுவிலும் சிறிய ஒளிப்புள்ளி, ஆற்றல் அதிகம், கடலா இருக்கிறார். இந்த பக்கம் வர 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 நான் நாமே மாஸ்டர் சர்வசக்திவானா மாறிப்போம். இப்படி இரண்டு முகங்கள், இரவு பகல் ஆட்டம், வெற்றி தோல்வியின் ஆட்டம் கடைசி வரலையும் நடக்கும்ன்றார். ஆனாலும் இது எல்லாம் நினைவில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இது முதல் இல்லை. இந்த சீன் என் முன்னாடி ஐயாயிரம் வருஷம் ஒவ்வொரு முறையும் இதே சீன், இதே நாள், இந்த நொடி என் முன்னாடி இந்த பார்ட் நடக்குது. இந்த நொடி நான் ஜெயிக்கணும். அந்த நொடி முடிஞ்சு போச்சு, அடுத்த நொடி வருதா, இந்த நொடியில நான் ஸ்ரீமத் படி ஜெயிக்கணும். இதனுடைய விளைவு என்ன, அப்புறம் நாளைக்கு என்ன, அதெல்லாம் வேண்டாம். இந்த சீன்ல எனக்கு என்ன பேப்பர் வந்திருக்கு, நான் அதை முழுமையா ஜெயிக்கணும். அந்த உறுதி அந்தந்த நொடியில எடுத்தால் கூட போதும். நாம பத்து வருஷம் பிளான், ஒரு வருஷம் பிளான்லாம் தேவையில்லை. அந்தந்த நொடி நான் உறுதியா இருந்து இதை கடக்கணும், அவ்வளவுதான். அப்போ ஹிம்மத்து பச்சே மதத் தே பாப் இல்லையா? தைரியத்தின் ஒரு அடியில பாபா வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அப்ப வெற்றின்றது பதிவாக்கப்படுதுன்றார். அதனால அந்த உறுதி தன் மேல, டிராமா மேல, தந்தை மேல இருக்கும்போது வெற்றியும் உறுதியாக்கப்படும்ன்றார் பாபா. ஓம் சாந்தி.